இது பிரான்ஸ்,
இது கோஸ்டாரிக்கா.
கோஸ்டாரிக்கா. இது பட்டின்னு இருக்குல்ல, கோவைக்கெல்லாம் அமைச்சு போட்டு ஓடிட்டோம்.
ஆ
எல்லாம் ஓடிச்சிட்டு பெருசு அப்படி மங்குஸ்தான் இல்லாம இருக்கு.
இருக்கு.
இங்க ஒவ்வொரு கலர்
உடனடி ஏற்றுமதி. என்ன கலரெல்லாம் பார்க்கவே வழியாக இருக்கு.
நுவார் இருக்கு. கருத்தூர்ல இல்லையே.
இந்த இதுக்குள்ள இங்கே இருக்கு. இங்கே இந்த கருப்பு
உள்ள கருப்பா இருக்கு, கறி கட்ட மாதிரி.
நாவல் கலர். இது
இது நாவல், இது வெள்ளை. இங்க டிலா ஜிம் செய்யறாக்கள் வரணும், சட்டப்படி உடம்பு ஏத்தலாம்.
ரோட் மிக்ஸ்.
இதுல
அதுதான் எல்லாம் இருக்குங்க.
நிலாக்கு தான் வேலை கொடுத்துருக்கு.
ட்ரோஃபி இருக்கு. ஏய்
இப்ப நாங்க கிராம்பிரேக்கு போறோம் நீசுக்கு. ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Arun tamil Vlogs. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நீஸில் உள்ள கிராம்பிரேக் வந்திருக்கிறோம். இங்கே வந்து மரக்கறிகள் பழங்கள் எல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். பாருங்க, இதான் என்ட்ரி. உங்களுக்கு உள்ளே போய் காட்டணும் எப்படி இருக்குன்னு. அம்மா முதல்ல வண்டியில் எடுத்து கொண்டு போயிட்டா, இப்போ நானும் தம்பியும் போகிறோம். உள்ள இந்த ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதால அப்படிலாம் ஒட்டிக்க.
ப்ரொமோஷன்ஸ்.
ஒரு நாள் விதைக்குள்ள என்ன செய்யறாங்க ஏறிதான் இல்லை
ஏறி வாயா ஏறி வாயா ஏறி வாயா.
இந்த ஸ்டெப்போட பட்டின்னு இருக்குல்ல, கோவைக்கெல்லாம் அமைச்சு போட்டு ஓடிட்டோம்.
ஆ
எல்லாம் ஓடிச்சிட்டு பெருசா அதான் நீட்டி நானும் அத்தான் அத்தான் இல்லை, நானும் அமைச்சு நான் லூசு வேலை.
கேமராலாம் இருக்கு.
கேமரா இருந்தது, இந்த நீல கேமரா சும்மா விளையாட்டுக்கு என்ன செய்யுதுன்னு பார்க்க அமர்த்தி விட்டான் பிடிச்சி.
அது சரி.
ஆனா அதை பார்த்துருப்பாங்க கேமரா ஏன்னா ஓடிட்டேன்.
மங்கோஸ்தான் இருக்கு.
அப்படி மங்குஸ்தான் இல்லாம இருக்கு. இந்த பழம் தெரியும், கள்ளி மரத்துல முளைக்கும்.
டிராகன் ஃப்ரூட்.
நவிக்காத.
தேங்காய் பால் தேவையா? ஆ
எந்தெந்த நாட்டில இருந்து வந்திருக்கிறாங்க?
எங்கே போட்டிருக்கு?
தாய்லாந்து, பிரான்ஸ், மரோக்.
ம் இது அம்மாண்ட வீடியோ. அம்மா ஃபுல்லாக வர போகிறா. அம்மா ஃபுல்லாக வர போகிறா.
இங்கே மெலோன் எல்லாம் கிடக்கு. ஒவ்வொரு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்தது.
எல்லா விதமான மெலோனும்.
ஒவ்வொரு நாட்டு மெலோன். என்ன இதெல்லாம் வேற ஒரு நாடு. இது பிரான்ஸ்,
இது கோஸ்டரிக்கா.
கோஸ்டாரிக்கா. இது எல்லா வகையான தானிய வகை எல்லாம் கிடக்கு. எல்லாமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்தது. இது என்னண்டா பிரேம்பாக்.
சம்பவம். அது இங்கிலீஷில், நாங்கள் சொல்கிறது இது ஃப்ரெஞ்சில் ரெட் பெரியா பிராட் ரோஸ் பெரியா.
ஆனால் இப்போ எல்லாம் முடிஞ்சுது. நாங்கள் வந்த லேட். இல்லாட்டி இது ஃபுல்லாக குமிச்சிருப்பாங்க. இங்கே ஒவ்வொரு கலர்.
உடனடி ஏற்றுமதி. நான் கலரெல்லாம் பார்க்கவே வழியாக இருக்கு.
கத்தரிக்காய் எத்தனை வகை இருக்குது? இது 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 அம்மா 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 ஒரேஞ்சு வாங்குறா ஜூஸுக்கு. அம்மாவுக்கு ஒரேஞ்ச் ஜூஸ் வாங்கி கொடுத்தா ஃபுல்லாக குடிச்சு முடிப்பாங்க. எல்லாம் வெட்டி வச்சது. நீ சொல்லி சீசிலியே ஃபேமஸ் வந்து எந்த நாடு? சுவிஸ்லாந்து போல. ஏன்னா அதான் கிடாக்கு கொடி சுவிசம்.
இந்த என்ன சீஸ்?
இதெல்லாம் பழைய வருஷத்தான் தான் டேஸ்ட் கூட நல்ல பயங்கர விலை. இதால முட்டை கேஸ்.
வெங்காயம், உள்ளி
உப்பு வெங்காயம் வந்து 1 கிலோ
3
3 euro.
French product.
நுவாரன்னு இருக்கு கருத்தூர்ல இல்லையே.
இந்த இதுக்குள்ள இங்கே இருக்கு. இங்கே இந்த கருப்பு
உள்ள கருப்பா இருக்கு, கறி கட்ட மாதிரி.
நாவல் கலர் இது.
இது நாவல், இது வெள்ளை.
இல்லை, அவங்க என்ன இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்தால் நிற்க போகிறாங்க. இந்த எல்லாம் இருக்குது இறைச்சி வகை.
ஓ
அக்காண்டே வாங்கினவா டொகாது இப்போ இறால், சிங்க இறால்.
ஏன் இங்கே பழகி
இது பார்த்தா மாடு மாதிரி தெரியுது உங்களுக்கு.
சரி மாடு
வாத்து, கோழி, தாரா,
மாடு அவங்கள்ட்ட தான் வாங்கணும் போல இருக்கு.
காடை முட்டை,
என்ன முட்டை
காடை காடை இங்கே இருக்கு. இதுதான் மாடு. எனக்கு இங்கே தானிய வகையெல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்கு. ஐயோ, ஜிம் போகிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆயத்தான். இங்கே
இங்கே டிலா ஜிம் செய்கிறாக்கள் வரணும், சட்டப்படி உடம்பு ஏற்றலாம்.
ரோட் மிக்ஸ்
இதில்
அதுதான் எல்லாம் இருக்குங்க.
இங்கே பேரிச்சம்பழம் நல்ல மொத்த
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேண்ணா. இங்கே ட்ரோஃபி இருக்கு. ஏய், என்ன பழங்கள் வெட்டிச்சுக்கா.
சாமான்லாம் வாங்கியாச்சு. இனி வீட்டை போகுது. இப்போ அந்த டிலாலாம் அடுக்கி வைக்கலாம்.
ஓகே, இப்போ Shopping முடிஞ்சுது. இனி எங்கே அடுத்தது? வீட்டை என்ன பாப்பா?
போயிட்டான்.
ரிமோட் உங்கள்ட்ட இல்லை?
என்ன காட்டு?
அடுக்கு டிலா டிலாக்கு தான் மேலே கொடுத்துருக்கு. இங்கே துடைக்கிற மருந்து பின்னாடி அடிபட அவ்வளோ சரி. இது ஃபுல்லாக நிற்கிற வண்டியில எல்லாம் நிறைய ஆக்கள் இந்த வண்டி எடுத்து கொண்டு போயிட்டாங்க.
இந்த உள்ளே நடக்கும் என்ன?
ஓகே, சரிதானே எல்லாரும்
இல்லை பிழை.
விட்ட போகலாம். ஓகே.